Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இக்காட் பேட்டர்னில் linen cotton sarees பார்க்குறோம். ரொம்ப அழகான ஒரு டிசைன்ஸில் ஒரு ஒரு ஃபைவ் பீசஸ் உங்களுக்கு டார்க் ஷேட் லைட் ஷேட்லாம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த சாரியோட பிக்சர் வந்து இந்த சைடில் உங்களுக்கு தெரியுது. இந்த க்ரீன் வித் பிளாக் காம்பினேஷனில் சூப்பர்பான கலெக்ஷன். இதோட price just five double nine, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். தமிழ்நாடு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப அழகான ஒரு டிசைன்ஸ் பாருங்கள். இந்த க்ரீன்லேயே வந்து பல்லு வேரியேஷன் இருக்கும். அதுக்காக தான் கேட்லாக் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். நல்ல சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இதில் வந்து பல்லுவில் எப்படி இருக்கோ அதே தான் வந்து ப்ளவுஸும் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நல்லா லெமன் எல்லோ வித்து ஒரு பீகாக் ப்ளூ க்ரீன் கலந்த மாதிரி ஒரு காம்பினேஷன். இது வந்து பல்லு அந்த இக்கா டிசைன் பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸு ஒன் மீட்டர் உங்களுக்கு வரும். எண்பது பாயிண்ட் கிடையாது, ஒன் மீட்டர். ரொம்ப அழகாக இருக்கும். பல்லு ஃபுல்லுமே டசல் ஒர்க் பண்ணி ரொம்ப அழகான ஒரு டிசைன்ஸ். நான் ஓப்பன் பண்ணும்பொழுதே அந்த பீஸ் எப்படி இருக்குது, linen எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அடுத்தது பாருங்கள், செம காம்பினேஷன், நல்லா red with ash colour combination. இதில் வந்து அந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடியில் இருக்கிற மாதிரியே அந்த இக்காட் பேட்டர்ன்லேயே ப்ளவுஸ் ஃபுல்லும் வந்திருக்கும். வீடியோவில் நல்லா உங்களுக்கு பாருங்கள் தெரியும். இது ப்ளவுஸ் கிடையாது, பல்லு. இந்த ப்ளவுஸ் வந்து உள்ளே இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா வந்து கான்ட்ராஸ்டாக அந்த பல்லுவும் ப்ளவுஸ்க்கும் இந்த சாரீ வியூ வியர் பண்ணும்பொழுது லுக் வைஸ் ரொம்ப ப்ரெட்டியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் then next வந்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ வித்து எந்த காம்பினேஷன் பாருங்கள். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நல்லா டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுலேயுமே அந்த ஜரி வந்து சில்வரில் ரொம்ப அழகாக வந்து வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக ஆஃபீஸ் யூஸ்க்கு ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளவுஸ் வந்து உள்ளே சொருகிற இடத்துல இருக்கிறதால நீங்கள் வேணும்னா கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. நிறைய வீடியோ நான் இக்காட்லேயே லினன்லேயும் நிறைய போட்டிருக்கேன். இருந்தாலும் திரும்ப திரும்ப வந்து புதுசாக நியூவாக ஜாயின் பண்ணியிருக்கிறவங்க நிறைய பேர் ஓப்பனிங் வீடியோ கேட்டிருக்கீங்க. இது வந்து ஃபாயில் பிரிண்ட்டே கிடையாது, ஃபுல்லுமே பாருங்கள் செல்ஃப் தான். இப்போ செல்ஃப் டிசைன் தான். எத்தனை தடவை நீங்கள் வாஷ் பண்ணாலும் ஃபேட் ஆகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு டைம் வாஷ் பண்ணும்போது மட்டும் எப்போவுமே வந்து ஒரு நியூவாக ஒரு ட்ரெஸ்ஸை எது எடுத்தாலும் நியூவாக வாஷ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒரு தடவை தனியாக அலசிடுங்க, அதுதான் நல்லது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதோட வீடியோ வந்து நமக்கு செப்பரேட்டாக உங்களுக்கு நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா எங்களுக்கு ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் ஒரு sixty seconds video twenty seconds video வேணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் நான் உங்களுக்கு இதை சென்ட் பண்ணிவிடுவேன். ஏன்னா உங்கள் கஸ்டமருக்கு ஒரிஜினல் பிக்சர் இதை நாங்கள் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இதுதான் ப்ளவுஸு, ரொம்ப நல்லாயிருக்கும். லைனிங் நான் உங்களுக்கு லைனிங் ஃபால்ஸ்லாம் வேணும்னாலும் நாங்கள் அதை சேர்த்தே உங்களுக்கு ஷிப் பண்ணிவிடுவோம். எல்லாமே செட்டாகவே ஷிப் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சிலர் வந்து ஸ்டிச் பண்ணியே கேட்குறீங்க. உங்களோட மெஷர்மெண்ட் எங்களுக்கு அனுப்பிட்டிங்கன்னா சைஸ் சொல்லிட்டிங்கன்னா தேர்ட்டி டூ தேர்ட்டி எயிட் அப்படின்னு சைஸ் சொல்லிட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஷிப் பண்ணிவிடுவோம். நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய டிசைன்ஸ் நம்மகிட்ட இங்கே பாருங்கள். இது எல்லாமே ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்கிற பீசஸ் தான். பட் வீடியோ பார்த்ததுமே ஃபாஸ்ட்டாக புக் ஆகிடுது. ஏன்னா நிறைய பேர் நம்மகிட்ட வாங்கி ரீசேல் பண்ணுறதால பல்காக எடுத்துடுறாங்க. டென் பீசஸ் ஃபைவ் பீஸ் அப்படியே பல்காக எடுத்துடுறதால அடுத்த ரீஸ்டாக் வந்து தான் உங்களுக்கு நான் ஷிப் பண்ணுறதா இருக்குது. ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், இந்த ஸ்க்ரீனில் தெரியறது தான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு ஜஸ்ட் மெசேஜ் பண்ணினா போதும். ஸ்டாக் அவைலபிள் இருக்கா நான் செக் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணிவிடுவேன். நீங்கள் அவைலபிள் ரீஸ்டாக் வந்த பிறகு கூட நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா நான் நெக்ஸ்ட் டேவே டிஸ்பேச் பண்ணிவிடுவேன். அதே மாதிரி நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் குரூப்போட லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு நீங்கள் ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் ஒவ்வொரு போடுற வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.